புனித பெலார்ஜியா இளமை பருவத்திலே இவள் இருக்கும் பொழுது இவள் ஒரு மயக்கும் அழகி. இவள் ஆலயம் செல்வது கடவுளை பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல, மற்றவர்கள் தன்னை பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும் என்பதற்காக. இவள் ஆலயம் செல்வது இறை வார்த்தையை கேட்பதற்கு வேண்டும் என்பதற்காக அல்ல, மற்றவர்கள் இவளுடைய அழகை கண்டு ரசிக்க வேண்டும், மற்றவர்கள் தன்னுடைய அழகினால் மயங்க வேண்டும் என்பதற்காக செல்லுவாள் ஆலயம். திருப்பலி ஆரம்பமானது. மறையுறை பகுதி. ஆயர் மறையுரையாற்றிக் கொண்டிருந்தார். இன்று நாம் வாசித்த இந்த லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை உள்ள பகுதி. மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அழிவீர்கள் என்ற செய்தியை வைத்துக்கொண்டு சொல்லுகிறார். இதுவரை மனம் மாறாதவர்கள் உடனடியாக மனம் மாறுங்கள், கடைசி காலம் நெருங்கி வந்துவிட்டது. நீங்கள் மனம் மாறாவிட்டால் கடவுளினுடைய இறுதி தீர்ப்புக்கு தப்ப முடியாது. அப்ப இந்த வார்த்தைகள் இவளை சிந்திக்க வைத்தது. திருப்பலி முடிந்தவுடனே அழுகின்றாள். மன வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டு அழுகிறாள். ஆயரிடம் சென்று பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவத்தை அறிக்கையிடுகிறார். புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். புது மனுஷியாக மாறுகிறார். புனிதராக புனிதராக புனித பெலார்ஜியாவாக அவர் மாறுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறு வழிபாட்டிலே இருக்கிறோம். நாம் அனைவரும் பாவத்திலிருந்து மனம் மாற வேண்டும். பாவத்திற்காக மனம் மாறி தூய வாழ்க்கைக்கு அழைக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. இன்றைய வழிபாடுகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எத்தனையோ புனிதர்கள் பாவ வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதிலே நிலை பெறாமல் மனம் வருத்தப்பட்டு புனிதர்களாக தூயவர்களாக மாறியிருக்கின்றார்கள். இயேசுவும் அதைத்தான் விரும்புகிறார். பாவிகள், தவறு செய்வர்கள், தீயவர்கள் அழிய வேண்டும் என்பது என் விருப்பம் அல்ல. மாறாக அவர்கள் அந்த பாவத்திலிருந்து திருந்தி மனமருந்தி திருந்தி மனம் மாற வேண்டும் என்பதே கடவுளுடைய விருப்பம். இரண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.